திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார், ஆலால சுந்தரர், தம்பிரானுடைய தோழர்.
மூர்த்தி நாயனார் ஆளாள தோழர்.
இவருடைய பாடல்கள்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும்னு கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் பாடி பணிஞ்சா சிவபெருமான் நம்மளுக்கு எந்த குறையும் இல்லாமல் பார்த்துப்பார். அவருடைய பாடலை எல்லாம் பாடுறவங்களுக்கு எந்த குறையும் வராதுன்னு அருமையான பாடல்களை கொடுத்துருக்காரு. இந்த சுந்தரருடைய பாடலை இன்னைக்கு நம்ம என்ன என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறை, அபிராமி அந்தாதி, இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
இந்த நாயன்மார்கள் வரலாறு.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை போல் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இதை போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை பார்த்து குறை கூறாதீங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
மென்மேலும் ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும். ஏழாம் திருமுறை
திருமுறை
திரு வெஞ்சமாக்கூடல் சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்தது.
சுந்தரமூர்த்தி தேவாரம் கவனம்.
பண் கொல்லிக்கௌவாணம்.
திரு வெஞ்சமான் கோவில்.
எரிக்கும் கதிர் வேய் ஊதீர் முத்தமோடு ஏலம் இலவங்கம் தக்கோலமின்றி செரிக்கும் புனலுள் பெய்து கொண்டு மண்டி திளைத்து எற்று சிற்றாறு அதன் கீழ்கரை மேல் முறிக்கும் தழை மாமுடப் புன்னை ஞாழல் குறுக்கத்திகள் மேல் குயில் கூவல் அற வெறிக்கும் கலை மா வெஞ்சமா கூடல் விகிர்த்தா அடியேனையும் வேண்டுதியே.
புனல் கொண்டு மண்டி சிலை தேன்ற முறிக்கு
குளங்கள் பலவும் குழியும் நிறைய குடமாமணி சந்தனமும் மகிழும் துளங்கும் புனலும் பெய்து கொண்டு மண்டி திளைத்து எற்று சிற்றாறு அதன் கீழ்கரை மேல் வளம் கொள் மதில் மாளிகை கோபுரமும் மணிமண்டபமும் இவை மஞ்சு தன்னுள் விளங்கும் மதி தோய் வெஞ்சமா கூடல் விகிர்த்தா அடியேனையும் வேண்டுதியே.
வரைமான் அணையார் மயில் சாயல் நல்லார் வடிவேல் கண் நல்லார் பலர் வந்து இறைஞ்ச திரையார் புனலுள் பெய்து கொண்டு மண்டி திளைத்து எற்று சிற்றாறு அதன் கீழ்கரை மேல் நிறையார் கமுகும் நெடுந்தாள் தெங்கும் குறுந்தாள் பலவும் விரவிக் குளிரும் விரையார் பொழில் சூழ்வெஞ்சமாக்கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே.
விரை குளிரும் வேண்டுதே.
பன்னேர் மொழியாலை ஓர் பங்கு உடையாய் படுகாட்டு அகத்து என்றும் ஓர் பற்று ஒழியாய் தன்னார் அகிலும் நல சாமரையும் அழைத்து எற்று சிற்றாறு அதன் கீழ்கரை மேல் மன்னார் முழவும் குழலும் இயம்ப மடவார் நடமாடு மணி அரங்கில் விண்ணார் மதி தோய் வெஞ்சமாக்கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே.
படுகாட்ட
துளைவெண் குழையும் சுருள் வெண்தோடும் தூங்கும் காதில் துளங்கும்படியாய் கலையே கமழும் மலர் கொன்றையினாய் கலந்தார்க்கு அருள் செய்திடும் கற்பகமே.
தூங்கா
பிழை வெண்பிறையாய் பிறங்கும் சடையாய் பிறவாதவனே பெறுதற்கு அரியாய் வெலை மால்விடையாய் வெஞ்சமாக்கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே. தொழுவார்க்கு எலியாய் துயர் தீர நின்றாய் சுரும்பார் மலர் கொன்றை துன்றும் சடையாய் உழுவார்க்கு அறியா விடை ஏறி ஒன்னார் புறம் தீயழ ஓடுவித்தாய் அழகார் முழவார் ஒளி பாடலோடு ஆடல் அரா முதுகாடு அரங்கா நடம் ஆட வல்லாய் விழவார் மருகின் வெஞ்சமாக்கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே.
ஆரா விகதடி வேண்டுதியே.
கடமா கலியானை உரித்தவனே கரிநாடு இடமா அனல் வீசி நின்று நடமாட வல்லாய் நரையேறு உகந்தாய் நல்லாய் நறுங்கொன்றை நயந்தவனே.
ஆனை வீசி நின்ற நல்லாய் நறுக்கொன்றை நயந்தவனே.
படம் ஆயிரமாம் பருத்துத்தி பைங்கண் பகுவாயை இற்றோடு அழலே உமிழும் விடவார் அறவா வெஞ்சமாக்கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே. காடும் மலையும் நாடும் இடறி கதிர் மாமணி சந்தனமும் அகிலும் சேடன் உறையும் இடம்தான் விரும்பி திளைத்து எற்று சிற்றாறு அதன் கீழ்கரை மேல் பாடல் முழவும் குழலும் இயம்ப பனைத்தோழியர் பாடலோடு ஆடல் அரா வேடர் விரும்பும் வெஞ்சமாக்கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே.
அகிலும் இடம்தான் விரும்பி
கொங்கார் மலர் கொன்றை அந்தாரவனே கொடு கொட்டி ஓர் வீணை உடையவனே. கொங்கார் மலர் கொன்றை அந்தாரவனே கொடுங்கொட்டி ஓர் வீணை உடையவனே. பொங்கு ஆடு அறவும் புனலும் சடைமேல் பொதியும் புனிதா புனம் சூழ்ந்து அழகார் துங்கார் புனலுள் பெய்து கொண்டு மண்டி திளைத்து எற்று சிற்றாறு அதன் கீழ்கரை மேல் துங்கார் புனலுள் பெய்து கொண்டு மண்டி திளைத்து எற்று சிற்றாறு அதன் கீழ்கரை மேல் வெங்கார் வயல் சூழ் வெஞ்சமாக்கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே.
வண்டி திளைத்து வேண்டுதியே.
வஞ்சி நுண் இடையார் மயில் சாயல் அன்னார் வடிவேல் கண்ணல்லார் பலர் வந்து இறைஞ்சும் வெஞ்சமா கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே என்று தான் விரும்பி வஞ்சியாது அளிக்கும் வயல் நாவலர் கோன் வனப்பகை அப்பன் வன் தொண்டன் சொன்ன செஞ்சொல் தமிழ் மாலைகள் பத்தும் வல்லார் சிவலோகத்து இருப்பது திண்ணமன்றே.
வந்து இறங்கும் வெஞ்சமா கூடல் விகத அடியே என்றுதான் விரும்பி வஞ்சி சிவலோகத்தில் இருப்பது திண்ணமன்றே.
வஞ்சியாது அளிக்கும் வயல் நாவலர் கோன் வனப்பகை அப்பன் வன் தொண்டன் சொன்ன செஞ்சொல் தமிழ் மாலைகள் பத்தும் வல்லார் சிவலோகத்து இருப்பது திண்ணமன்றே.
சிவலோகத்தில் இருப்பது திண்ணமன்றே.
செஞ்சொல் தமிழ் மாலைகள் பத்தும் வல்லார் சிவலோகத்து இருப்பது திண்ணமன்றே.
லோகத்தே இருப்பது திண்ணமன்றே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி விகிர்தேஸ்வரர், அம்பாள் விகிர்தேஸ்வரி. பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையான பாடலை கொடுத்துருக்காரு பாருங்க. இந்த வெஞ்சமா கூடல்ல அருமையான சிவபெருமான் உட்கார்ந்துருக்காருன்றத அழகாக வர்ணித்து பாடியிருக்காரு.
திருவெஞ்சமாக்கூடல்
இதையெல்லாம் பொறுமையாக கேட்டு, கொங்கார் மலர் கொன்றை அந்தாரவனே, கொடு கொட்டி ஓர் வீணை உடையவனே, பொங்கு ஆடு அரவம் புனலும் சடைமேல் பொதியும் புனிதா புனம் சூழ்ந்து அழகார் துங்கார் புனலுள் பெய்து கொண்டு மண்டி திளைத்து எற்று சிற்றாறு அதன் கீழ்கரைமேல் வெங்கார் வயல் சூழ் வெஞ்சமா குடல் விகிர்தா அடியேனும் வேண்டுதியே.
வெங்கார் வயல் சூழ் வஞ்சமா கூடல் நிகர்ந்தடியே.
அழகா விவசாயிகளெல்லாம் பாடியிருக்கார். அருமையான பாடல் கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. இந்த சுந்தரருடைய பாடல்கள்லாம் பாடினாவே அவருடைய பாடலுக்கே
அர்ச்சனை
மெய் மறந்து உக்காந்துன்னு இருக்கிறவர்.
ஆண்டவர்
நீ பாடினா மட்டும் போதும், நீ என்னெல்லாம் கேட்குறியோ நான் கொடுக்குறேன், நீ பாடு பாடு அப்படின்னு சொல்லி அதை நல்லபடியாக எல்லா தலங்களுக்கும் சென்று நிறைவேற்றினவர் சுந்தரமூர்த்தி நாயனார். இந்த வெஞ்சமா கூடல்ல அருமையான பாடலை கொடுத்துருக்கார். வஞ்சி நுண் இடையார் மயில் சாயல் அன்னார் வடிவேல் கண் நல்லார் பலர் வந்து இறைஞ்சும் வெஞ்சமா கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே என்று தான் விரும்பி இந்த வனப்பகை அப்பன் வன் தொண்டன் சொன்ன செஞ்சொல் தமிழ் மாலைகள் பத்தும் பாடுறவங்க யாராக இருந்தாலும் வல்லார் சிவலோகத்து இருப்பது திண்ணம் அன்றே.
அடியேனே வேண்டுதியே என்று தான் விரும்பி
இந்த பாடெல்லாம் யாரெல்லாம் பாடுறாங்களோ அவங்கெல்லாம் சிவலோகத்தில் இருப்பாங்கன்னு அருமையாக சொல்லியிருக்காரு. சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகளே போற்றி.
திருவடிகளே.
திருச்சிற்றம்பலம். அருமையான பாடல். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.